நம்ம எல்லாருக்குமே கூகுளை பற்றி நல்லா தெரியுங்க. எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் கூகுளில் சர்ச் பண்ணி அதோட ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த கூகுளோட சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், நம்ம ஊர் சுந்தர் பிச்சையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுந்தர் பிச்சை ஜூலை பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தாங்க பிறந்திருக்காரு. இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. அட ஆமாங்க, இவரும் மதுரைக்காரர் தான். இவரோட அம்மா பேர் லட்சுமி, அப்பா பேர் ரகுநாத பிச்சை. இவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இவரோட ஒய்ஃப் நேம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி. இவர் வளர்ந்தது எல்லாமே சென்னையில தாங்க. சென்னையில இருக்கிற ஜவஹர் வித்யாலயா அப்புறம் வானாவணிங்கிற ஸ்கூல்ல தான் இவர் படிச்சிருக்காரு. அப்புறம் கரக்பூர்ல இருக்கிற ஐஐடியில தான் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அது போக எம்எஸ் எம்பிஏவும் இவர் படிச்சிருக்காருங்க. சமீபத்துல தான் இவர் படிச்ச ஐஐடி காலேஜுக்கு இவர் வந்திருக்காருங்க. அப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பல கேள்வியை இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம சுந்தர் பிச்சை சார், எனக்கு ஹிந்தியெல்லாம் தெரியாதுங்க, வேணும்னா தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ கேள்வி கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்தியா ஃபுல்லா கண்டிப்பா ஹிந்தி பேசணும்னு சொல்றவங்கெல்லாம் இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கு ஆயிருக்காங்க. இந்த news செமையா வைரலும் ஆச்சுங்க. இவர் டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் கூகுளில் ஜாயின் பண்ணாரு. அப்புறம் இவரோட வேலையெல்லாம் பார்த்து இவரை ஆகஸ்ட் டென் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல கூகுளோட சிஇஓவும் ஆக்கிட்டாங்க. அப்படி என்ன விஷயம் இவர் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பல புதுசு புதுசான விஷயத்தை ஹார்ட்வேர் பக்கம் அறிமுகப்படுத்தியிருக்காருங்க. டூ தௌசண்ட் டென்ல விஆர் ஹெட்செட், அதாவது virtual reality headset, voice control smart speaker, அப்புறம் யூடியூப்ல ஆட்ஸ் எப்படியெல்லாம் பிளேஸ் பண்ணலான்னு பல ஐடியா கொடுத்துருக்காரு. இதனாலே கூகுளுக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடைச்சிருக்காமா. அதனால கூகுள் கம்பெனி இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை சேலரியா கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் படி அவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா six fifty million U S dollars, அதாவது இந்திய மதிப்பு படி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி. அப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் மில்லியன் யூஎஸ் டாலரை கூகுள் கம்பெனி இவருக்கு இந்தாப்பா சேலரியா வச்சுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்டை இந்திய மதிப்பு படி பார்த்தா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடிங்க. அடங்கப்பா சாமி, இவங்க அப்பா அம்மா இவருக்கு பிச்சைன்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக கோடீஸ்வரன்னு பேர் வச்சிருக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.